Hi friends, welcome to my channel Pushpas vlog. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு முந்நூறு பேர் அளவு சாப்பிட்ற மாதிரி வெண் மிளகு பொங்கல், ஒரு சில வெண்பொங்கல்னு சொல்லுவாங்க, அது செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வந்து இது குவான்டிட்டி வந்து பதினஞ்சு கிலோ அரிசி, பச்சரிசி, பொன்னி பச்சரிசி, அஞ்சு கிலோ பாசிப்பருப்பு போட்டேங்க. தண்ணி வந்து இப்போ ஃபஸ்ட்டு வச்சுக்கிறோம். தண்ணியோட அளவு வந்து எவ்வளோன்னா நாலு கேன் நான் ஊற்றிருக்கேங்க. பதினஞ்சு கிலோ அரிசி அஞ்சு கிலோ பருப்புக்கு சேர்த்து நாலு கேன் தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அந்த அஞ்சு கிலோ பாசிப்பருப்பை வந்து நல்லா கழுவி எடுத்தாச்சு. தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் போட்டாச்சுங்க. பருப்பு வெந்ததுக்கப்புறம் தான் நான் எப்போவுமே அரிசியை வந்து சேர்ப்பேன். ஒரு சிலர் வந்து பருப்பை தனியாக வேக வச்சுக்கிட்டு அப்புறம் அரிசியை தனியாக வேக வச்சு மிக்ஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு கொஞ்சம் குயிக்காக வேலை முடியும். இன்னும் பாத்திரங்கள் நிறைய ஆகாது. பொங்கல் வந்து நல்லா அழிஞ்சி வர மாதிரி இருக்கும் நம்மளுக்கு. பருப்பு நல்லா வெந்ததுக்கப்புறம் அது மலர்ந்து வருதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, கொஞ்சம் அந்த அதுக்கப்புறம் நம்ம அரிசியை போட்டு அரிசியை போட்டதுக்கப்புறம் கண்டிப்பாக கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா பருப்பும் இருக்குது, தொலை விட்டுக்கிட்டே இருந்தால் அடி வந்து பிடிக்காம இருக்கும். பொங்கலாக இருந்தாலும் பிரிஞ்சியாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலுமே. அரிசி வந்து நான் ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடியே நல்லா ஊற வச்சுட்டேன். எப்போவுமே ஊறினா தான் அரிசி வந்து ரொம்ப நல்லா சீக்கிரம் வேகும். உப்பு வந்து நான் போடும்போது அதை வீடியோ எடுக்க முடியல. உப்பு தேவையான அளவுக்கு கை நம்ம கை கொள்ளுது இல்லைங்களா, அதில் வந்து நாலு கை அளவுக்கு போட்டிருக்கேன். பத்தலைனா வந்து நம்ம அதுக்கப்புறம் டேஸ்ட்டை பார்த்துட்டு கூட போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொல கொழப்பு பதம் வந்த உடனே இறக்கி வச்சு மூடி வச்சுட்டேங்க. த அரிசியும் கொஞ்சம் தண்ணி கஞ்சி பதத்துக்கு வரும் இல்லைங்களா, அந்த பதம் வரும்போது சாப்பாடை வந்து இறக்கி மூடி வச்சிடலாம். ஒரு கால் மணி நேரம் இல்லை இருபது நிமிஷம் கழித்து இதை ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த அளவுக்கு இருக்கும். இப்போ வந்து நம்ம தாளிப்பை வந்து சேர்த்துக்கலாம். முன்னாடியே தாளிச்சிட்டு ஒரு சிலர் வேக வைப்பாங்க. நான் இப்போவே இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் தாளிப்போம். இது தாளிக்கிறது வந்து நான் ரெண்டு லிட்டர் கோல்டு வின்னர் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு லிட்ரு நெய், அரை லிட்ரு வந்து தாளிப்பில் ஊற்றிக்கிட்டேன். அரை லிட்ரு வந்து பொங்கலில் சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப நல்லா நெய் அதிகமாக வேணுன்னா இன்னொரு லிட்ரு நெய் ஊற்றலாம், இன்னொரு லிட்ரு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் நெய்யோடு சேர்ந்த மாதிரி இருக்கும் கொஞ்சம் பொங்கல். கோவில் பிரசாதம்லாம் கொடுக்குற மாதிரி, கல்யாண வீட்டில் சாப்பிட்ற மாதிரி. இது நம்ம அன்னதானத்துக்கு கொடுக்குறன்றதுனால ரொம்ப திகட்டிடும், நிறைய பேர் சாப்பிட முடியாது நிறைய குவான்டிட்டி. அதனால் ஒரு கரண்டி சா பிரசாதம்னும் போது கொஞ்சம் நெய் அதிகமாக போடலாம். இப்போ தாளிப்பில் வந்து நான் மிளகு கால் கிலோ, சீரகம் கால் கிலோ, பெருங்காயம் வந்து ஐம்பது கிராம் டப்பா ஒன்று போட்டிருந்தேன். இஞ்சி துருவி வச்சுருந்தேங்க, இரநூத்தி ஐம்பது கிராம் இஞ்சி சேர்த்தாச்சு. கொத்தமல்லி கருவேப்பிலையெல்லாம் வந்து நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருந்தோம். ஒரு ரெண்டு மூணு பிடி அளவுக்கு வச்சுருந்தோம். அதை இறக்குற சமயத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எண்ணெயில் சேர்த்துக்கலாம். அதை நான் முந்திரி வந்து சேர்க்கலை. முந்திரி வந்து நமக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம். நம்ம அன்னதானம் தான் கொடுக்க போகிறோம். சரி, முந்திரி ஒரு சிலர் வேண்டான்னு விட்டுருவாங்க. நல்லா டேஸ்டியாக நம்ம கொடுத்தா போதுங்கிறதுக்காக நான் முந்திரி வந்து சேர்க்கல. முந்திரி போடணும்னா இந்த குவான்டிட்டிக்கு ஒரு அரை கிலோ அளவுக்கு முந்திரி போடணும். இதெல்லாம் நல்லா பொரிஞ்ச உடனே அந்த பொங்கலில் எடுத்து ஊற்றியாச்சு. இப்போ வந்து அந்த அரை லிட்டர் நெய் வச்சுருந்தீங்களா, அந்த நெய்யும் இதோட ஊற்றி நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டு ஒரு பத்து நிமிஷம் இல்லை கால் மணி நேரம் மூடி வச்சு நம்ம பொங்கல் வந்து கொடுக்க ஆரம்பிச்சோன்னா ரொம்ப நல்லா அருமையாக சூப்பராக இருக்குங்க. நான் இவ்வளோ குவான்டிட்டி எப்படி செய்கிறதுன்றதை உங்களுக்கு இந்த வீடியோ மூலிமா காமிச்சிருக்கேன். அவ்வளோதாங்க. பொங்கல் வந்து கரெக்டான ஒரு பதத்துக்கு இருக்குது. இந்தளவுக்கு தண்ணி வச்சோம்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். இதுவே குக்கரில் வைக்கும்போது நம்ம ஒரு கிளாஸ் வச்சா மூணு வைப்போம். இந்த மாதிரி பாத்திரத்தில் வைக்கும்போது கொஞ்சம் கூட வச்சா தான் வந்து கரெக்டாக வேகும். எல்லாம் ரெடி பண்ணி முடிச்சுட்டு வடை மட்டும் நாங்கள் போட்டோங்க. அந்த வீடியோலாம் என்ன எவ்வளோன்றதெல்லாம் போட முடியலை. வடை சாம்பார் அதெல்லாம் என்னால் என்னென்ன எப்படி சேர்க்குறன்றதெல்லாம் போட முடியல. முடிச்சுட்டு அந்த தெருமுனையிலே கொண்டு போய்ட்டு அன்னதானம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்பவே நல்லா சிறப்பாக போனது. நான் இந்தளவுக்கு குவான்டிட்டி அதிகமாகவும் டேஸ்டியாகவும் செய்ய கற்றுக்கிறதுக்கெல்லாம் முக்கிய காரணம் இவர் தாங்க, இந்த தம்பி தாங்க. அவர் ஒரு பெரிய மாஸ்டர். அவருக்கு தாங்க ரொம்ப நன்றி சொல்லிக்கணும். Thank you, bye.